சந்திர கிரகணத்தின் போது கோவில்கள் மூடப்படுவதில் சுவாரஸ்ய செய்திகள். வானியல் நிகழ்வுகளுக்குள் பெருமிதமாக இடம்பெறும் கிரகணம் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்று இரு வகைப்படும். இந்த கிரகணங்கள் மனித வாழ்வில் மாற்றம் மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நாளை முழு சந்திர கிரகணம், கிரகண நேரம் மற்றும் கோவில்கள் வரும் செப்டம்பர் ஏழாம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்களில் தொடங்கி ஒரு மணி இருபத்து ஆறு நிமிடங்களுக்கு ராஜாங்க சங்கில் சந்திர கிரகணம் நிகழ உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரகண நேரத்தில் கோவில்கள் மூடப்படுவது ஏன்? இதற்கான சரியான காரணம் பலருக்கு தெரியாது. கிரகண நேரங்களில் கோவில்கள் ஏன் மூடப்படுகின்றன? சிலர் கிரகண நேரத்தில் தீய சக்திகள் அதிகமாக இருக்கும் என்று கருதி கோவில்கள் மூடப்படுகிறதாக நினைப்பார்கள். ஆனால் இந்த காரணம் உண்மையல்ல. கிரகண காலத்தில் கோவில்கள் மூடப்பட்டாலும் பூஜைகள், வழிபாடுகள் தொடரும். ஞானிமலை கோயில்கள் போன்ற இடங்களில் தீர்த்தவாரி, விசேஷ பூஜைகள் நடக்கின்றன. இதை உபராக பூஜை என்றும் அழைக்கிறார்கள். பொதுவான ஆலய நடைமுறைகள் மற்றும் விழிப்புணர்வு. கிரகண காலம் புண்ணிய காலம் என அறியப்படுகிறது. இந்த நேரத்தில் தானம், தர்மங்கள் அதிக புண்ணியத்தை தரும் என்ற நம்பிக்கை உள்ளது. மக்கள் கோவிலில் புகும்போது பூஜைகளுக்கு இடையூறு ஏற்பட்டுவிடக்கூடும் என்பதால் மக்கள் செல்லாமல் கோவில்களை மூடப்படுவதாக அறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். கிரகண பாதுகாப்பு குறிப்புகள் மற்றும் வழிமுறைகள். கிரகணம் முடிந்ததும் குளித்து உணவு உண்ண வேண்டியது அவசியம். வீட்டில் ஜன்னல், கதவுகளை திறந்து விடாமல் மூடி வைக்க வேண்டும். கர்ப்பிணிப் பெண்கள் வெளியே செல்லாமல் தடுப்பது நல்லது. கிரகணம் முடிந்த பிறகே உணவு மேற்கொள்ள வேண்டும். சந்திர கிரகணத்தின் போது தான தர்மங்களைச் செய்வது, இறைவனின் நாமத்தை உச்சரிப்பது மற்றும் கிரகண நடைமுறைகளை பின்பற்றுவது பல நன்மைகளைத் தரும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.